சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேரியாவில் இறந்துவிட தமயந்தியை அருணோதய ஆசிரமத்தில் சேர்த்து படிக்க வைத்த காந்திமதி தானும் அந்த ஊரிலேயே ஒரு வேலை செய்து பிழைக்கலானாள். பல கஷ்டங்களுக்கு உட்பட்டு அத்தையிடமே வந்து சேர்ந்த தியாகராஜன் அவளிடமே வளர்ந்து ஆளாகிறான். இருபது வருடங்களுக்கு பிறகு தமயந்தி உபாத்தியாயினியாகவும் தியாகராஜன் ஒரு பென்சில் கம்பெனி உரிமையாளராகவும் மாறுகின்றான். காலவசத்தால் தவறான பழக்கங்களுக்கு ஆட்பட்ட தியாகராஜன் அத்தையின் கோபத்திற்கு ஆளாகிறான். கோபவசப்பட்ட காந்திமதி தியாகராஜனை பிரிந்து சூரியகாந்தத்துக்கு செல்கின்றாள். இனி போங்கய்யா, கண்ணிலே விளக்கெண்ணெய் போட்டுக்கிட்டு நீங்களா கட்டி வச்சு காத்தபடி இருக்கீங்க. இத்தனை வயசாகியும் கல்யாணம் கட்டாயமா சும்மா விட்டிருக்கிறது பெரிய தப்பா போயிடுச்சு. அவர் மனசு மாறிப்போனதுக்கு காரணம் வெளியே யாராவது ஒரு பெண்ணாகத்தான் இருக்கும். எனக்கு அப்படித்தான் நிச்சயமாகப்படுது என்று தீர்மானமாக கூறிவிட்டு கீழே இறங்கிச் சென்றாள் வேலைக்காரி முருகம்மாள். தோட்டத்தினின்று குளுமையாக தென்றல் உள்ளே வீசிக்கொண்டிருந்த போதிலும் ஆத்திரத்தில் தியாகராஜனுக்கு உடல் முழுவதும் அனல் பற்றி எரிவது போல் தோன்றியது. பற்களை கடித்து கொண்டு அறைக்குள் முன்னும் பின்னும் உலாவினான். சுவரில் பெரிதாக மாட்டப்பட்டிருந்த காந்திமதி அம்மாளின் உருவப்படத்தின் மீது அவன் பார்வை தற்செயலாக திரும்பியதும் அவன் கோபம் பன்மடங்கு அதிகரித்தது. குதிரை கீழே தள்ளியதுமல்லாமல் குழியும் பறித்ததாம் என்பது போல வீட்டை விட்டு காளி போல் புறப்பட்டு சென்றுவிட்டு எத்தனை பெரிய பழிச்சொல்லை வாங்கி வைத்து விட்டார்கள். பெற்றவர்களுக்கு மேல் செய்தார்களாம், யார் இல்லை என்று மறுத்தார்கள். அதற்காக நான் அத்தைக்கு அடிமையாகிவிட முடியுமா? என் வாழ்க்கை இஷ்டப்படி வகுத்து கொள்ள எனக்கு உரிமை கிடையாதா என்று எண்ணமிட்டான். அது சமயம் வேலைக்காரன் ஒரு பெரிய வெள்ளித்தட்டில் பலகாரமும் காப்பியும் எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தான். இதையெல்லாம் யார் கேட்டாங்க என்று உரத்த குரலில் அதட்டியதை கேட்டு வேலைக்காரன் நடுநடுங்கி போய்விட்டான். அம்மாதான் கொடுத்து அனுப்பினாங்க என்று மென்று விழுங்கிய வேலைக்காரனது கரங்கள் பயத்தால் நடுங்கின. வேண்டுமென்றால் நானே உன்னை அழைக்கிறேன், இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு சீக்கிரம் போ, வெளியே போ என்று தொடர்ந்தால் போல் ஒரு அதட்டல் போட்டான் தியாகராஜன். மேஜை மீது வைத்த பலகாரத்தட்டை தூக்கி கொண்டு வேலைக்காரன் வேகமாக அறையை விட்டு கீழே சென்று விட்டான். மகன் மிகவும் கோபமாக இருக்கிறான் என்பதை அறிந்த அமிர்தத்தின் குற்றமுள்ள நெஞ்சு மிகவும் சஞ்சலப்பட்டது. ஏன் தியாகு இப்படி ஒரு நாளும் இல்லாது எரிஞ்சு விழுறான்? மூஞ்சியை பார்த்தாலே பேசக்கூட பயமா இருக்கிறது. அந்த பாவி வீட்டை விட்டு போனதுக்கு நம்ம மேலே ஏதாச்சும் கோபமாக இருக்கிறானா? சிவசிவனு போட்டதை தின்னுட்டு இவன் விழுந்து கிடக்கப்படாதா? சம்பாதிக்கிற ஆண் பிள்ளை அப்படி இப்படி இருப்பாங்க, இதெல்லாம் இவளுக்கு என்னவாம் என்று தன் தமையனிடம் முறையிட்டு கொண்டாள்.
ஊஞ்சலில் உல்லாசமாக ஆடிக்கொண்டிருந்த நமச்சிவாயம் முகத்தை சுளித்து சப்பு கொட்டிவிட்டு காந்திமதி போனதை பற்றி கவலைப்படுகிறவனாயிருந்தா உடனுக்குடனே பின்னாலே ஓடிப்போய் கூட்டி வந்திருக்க மாட்டானா? ஆபீஸிலே ஏதாவது தொல்லைகள் இருக்கும், பசித்தால் தானே சாப்பிடுகிறான். நீ வீணா மனசை அலட்டிக்கிட்டு இல்லாத குருட்டு யோசனையிலே மூளையை குழப்பிக்கிற. நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் அமிர்தம் என்று கூறிய வண்ணம் அருகே தட்டில் இருந்த மைசூர் பாகு துண்டத்தை அவசரமாக பெற்று வாயில் திணித்து கொண்டான். தியாகராஜன் பித்தம் பிடித்தவன் போல் அறைக்குள் பன்முறை சுற்றி வந்தும் அவனது கோபம் தணியவே இல்லை. ஏதோ ஒரு யோசனைக்கு வந்தவன் போல் கீழே வேகமாக இறங்கி வந்தான். வாயிலில் நின்று கொண்டிருந்த தனது காரில் ஏறிக்கொண்டு வண்டியை அருணோதய ஆசிரமத்திற்கு செலுத்தினான். பல நாட்களுக்கு பிறகு தமயந்தியை சந்திக்க சென்ற தியாகராஜனுக்கு ஆசிரமத்தை சமீபத்ததும் ஆரம்பத்தில் இருந்த துணிவு முற்றிலும் அகன்றுவிட்டது. தமயந்தி முகம் கொடுத்து பேச மறுத்துவிட்டாள் என்ற ஒரு சம்சயம் அவனுக்குள் தோன்றவே காரினின்று இறங்குவதற்குள் அவனது கால்கள் தடுமாறின. தனக்கு ஏற்பட்ட அச்சத்தை வெளியே காட்டிக்கொள்ளாது மிகவும் சமாதானமாக ஆபீஸ் அறையை அடைந்து தான் வந்திருப்பதை சேவகன் மூலம் தமயந்திக்கு தெரியப்படுத்தினான். உள்ளே வரச் சொன்னாங்க என்று சேவகன் பதிலளித்துவிட்டு கதவை திறந்து அவனுக்கு வழிவிட்டு நின்றான். தமயந்தியின் எதிரில் ஒரு ஆசனத்தில் அமர்ந்து கொண்ட தியாகராஜனது நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. மேஜை மீது குவிந்து கிடந்த காகிதங்களை விரலால் புரட்டி கொண்டிருந்த அவள் அவனை ஏறெடுத்து ஒரு முறை கூட பார்க்கவில்லை. பல நாள் தூரத்தில் அடிபட்டு பிழைத்து தேறிக் கொண்டிருக்கும் நோயாளி போல் அவளது தோற்றம் மிகவும் நலிந்து காணப்பட்டதை தியாகராஜன் கவனிக்க தவறவில்லை. தமயந்தியால் ஏதும் பேச முடியவில்லை. பல நாட்களுக்கு பின் அவனை சந்திப்பதனால் ஏற்பட்ட ஓர் அதிர்ச்சி, தனக்கு அவன் இழைத்த துரோகத்தினால் ஏற்பட்ட துயரம், காந்திமதி காந்திமதி அம்மாளிடம் அவன் காட்டிய அசட்டைக்காக ஏற்பட்ட கோபம் என்ற பல்வேறு உணர்ச்சிகள் அவன் உள்ளத்திலே கொந்தளித்து கொண்டிருந்தன. ஆனால் அவள் மிகவும் சாமர்த்தியமாக அவ்வளவையும் கட்டுப்படுத்தி கொண்டு தன் காரியங்களை கவனித்துக் கொண்டிருந்தாள். தியாகராஜன் தொண்டையை கனைத்து கொண்டு தானே முடிவில் பேசலுற்றான். ஆமா, அத்தை கோபமாக வீட்டை விட்டு வெளியே கிளம்பி சென்றதும் நான் அவர்கள் இங்கேதான் நேரே உன்னிடம் தங்கியிருக்க வந்திருப்பார்கள் என்று நினைத்தேன். ஆமாம், அவர்கள் இப்போ எங்கே போயிருக்கிறார்களாம்? உன்னிடம் கட்டாயம் சொல்லியிருப்பார்களே என்று கேட்டான். தமயந்தி உடனே பதில் பேசவில்லை. நீர் நிறைந்த கண்களால் அவனை சுற்றிவிடுகிறவள் போல் ஒரு கணம் நிமிர்ந்து பார்த்துவிட்டு, எனக்கு அவர்கள் சென்றவிடம் தெரியாது. போலீசுக்கு இது விஷயமாக தகவல் கொடுத்து எனக்கு உதவும்படி ஒரு விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறேன். பல இடங்களில் ஓடியாடி சென்று அவர்களை தேட முடியாத ஒரு பரிதாபமான நிலையில் நான் இருப்பதால் தினசரி பத்திரிகைகளில் உள்ள விபத்து, துர்மரணம் போன்ற தலைப்புகளை ஊடுருவி பார்க்கிறேன். வீட்டை விட்டு வெளியேறிய பெரியம்மா அதிக நாட்கள் ஜீவித்திருக்க மாட்டார்கள் என்று ஏனோ எனது அந்தராத்மா சொல்லிக்கொண்டே இருக்கிறது.
தன் உயிருக்கு மேல் தான் வளர்த்த இரு குழந்தையும் அவர்கள் நேசித்தார்கள். அந்த குழந்தைகளை பிரிந்து வாழ்வது என்றால் அவர்களால் சாத்தியப்படாத செய்கை. எனக்கு எவ்வளவோ அவர்கள் செய்தார்கள். அதற்கு பிரதியாக நான் ஒன்றுமே செய்யவில்லை என்பது மனத்தை ரம்பம் கொண்டு அரிக்கிறது என்று முடித்த அவளது குரல் தழுதழுத்தது. அவளது வார்த்தைகள் தியாகராஜன் மனத்தை சுருக்கென தைத்தன. தன்னை எடுத்து காட்டியது போல் அவள் பேசியதை கேட்டு அவன் வெகுண்டான். நீங்கள் எல்லோருமே அத்தையம்மாளின் கதையையே பேசுகிறீர்கள். நீங்கள் யாருமே என்னை பற்றி சிந்திக்கவில்லை. தள்ளாத வயதில் வீட்டை விட்டு நான் வேண்டுமென்று விரட்டினேன். ரயிலில் விழுந்தோ குளத்தில் விழுந்தோ உயிரை விட வேண்டும் என்று துர்ப்புத்தி ஏற்பட்டால் அதற்கு நானா பொறுப்பாளி? நாலு பேர் முன்னிலையில் என்னை அவமானப்படுத்த வேண்டுமென்று பிடிவாதமாக கிளம்பி வெளியே ஓடினால் யார்தான் என்ன செய்ய முடியும் என்று படபடவென ஆத்திரத்துடன் இரைந்து கேட்டான். வீட்டில் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. அதனால் இதை பற்றி நான் அபிப்பிராயம் சொல்ல சக்தியற்றவளாய் இருக்கிறேன் என்று பதிலளித்த தமயந்தி நோட்டு புத்தகம் ஒன்றை புரட்டத் துவங்கினாள். சினம் பொங்கி வழிந்த அவனது முகத்தை நேருக்கு நேர் பார்க்க கூட அவளுக்கு பிடிக்கவில்லை. தமயந்தி தன்னிடம் காட்டிய அசட்டை அவனது கோபத்திற்கு இன்னும் தூபம் போட்டு போட்டது. நீ மெத்த படித்தவள், சாமர்த்தியமாக பேசுவாய். சற்று முன் சொன்னாயே, அதற்கென்ன அர்த்தம்? நான் கடமையை செய்ய மறந்துவிட்டது போல் பொருள்பட நான் அவர்களுக்கு பிரதியாக ஏதும் செய்யவில்லை என்றாயே, அதற்கு என்ன பொருள்? நான் நன்றி மறந்து வேண்டுமென்று உன் பெரியம்மாவை வீட்டை விட்டு விரட்டிவிட்டேன் என்று உனக்கு என்மேல் கோபம் இல்லையா? சொல் என உக்கிரமாக கேட்டான். முகம் லேசாக சிவந்தது. அவளது உதடுகள் உணர்ச்சி வசத்தில் துடித்தன. தன்னை பெரிதும் சமாளித்து கொண்டு, ராஜ், என் கடமைகளை பற்றி நான் சொல்லிக்கொண்டேன், அவ்வளவுதான். தங்களுடைய கடமைகளை பற்றி பேசவோ தர்க்கிக்கவோ நான் விரும்பவும் இல்லை. எனக்கு உரிமையும் இல்லை. தங்களுடன் நீடித்து நான் பேசவும் விரும்பவில்லை. என்னை மன்னிக்கவும் என்று கூறிவிட்டு வெளியே சென்று விட்டாள். வண்டியில் வந்து உட்கார்ந்து கொண்ட தியாகராஜன் தன் கோபத்தையெல்லாம் யார் மீதேனும் காட்ட விரும்புகிறவன் போல கதவை படையர் என்று சாத்தினான். ஆக்ரோஷத்துடன் வேகமாக காரை ஆசிரமத்து வாயிலிருந்து ராஜபாட்டை மீது திருப்பினான். நிலை கொள்ளாது ஓடிக்கொண்டிருந்தன ராஜபாட்டையில் எதிரே வண்டி கொண்டிருந்த வண்டிகள் அவனது கண்களில் எறும்புகள் போல் சிறியனவாக தென்பட்டன. அங்கும் இங்கும் நடமாடிக்கொண்டிருந்த பாதசாரிகள் மீது பனிப்படலம் வந்து சூழ்ந்து மறைத்து கொண்டது போல் ஒரு பிரமை ஏற்பட்டது. நான்கு ரஸ்தாக்கள் ஒன்றாக இணையும் ஒரு சந்திப்பில் வண்டியை இடதுபுறமாக அபார வேகத்தில் திருப்பினான் அவன். ஒரே கூச்சலும் போலீஸ்காரன் ஊதல் சத்தமும் காதை பிளக்கவே திடுக்கிட்டு காரை நிறுத்தினான். வண்டி நின்று இறங்க முடியாது ஒரு கூட்டம் அவனை சூழ்ந்து கொண்டு விட்டது. இவ்வளவிற்கு காரணமான அந்த பிச்சைக்கார பெண்மணி வண்டிக்கு அப்பால் சில கஜ தூரத்தில் இரத்த வெள்ளத்தில் நினைவற்று கிடந்தாள். அத்தியாயம் முப்பத்தி ஆறு. சம்பந்த முதலியார் ஏற்கனவே சொற்களாலும் செயல்களாலும் காந்திமதிக்கு பல உதவிகள் செய்திருந்தார். ஆனால் தற்சமயம் அவர் செய்த உதவி ஈடு இணையற்றதாக விளங்கியது என்றால் மிகையே இல்லை.
வயோதிக பருவத்தில் மனமுடைந்து துன்பவசப்பட்டு கதியற்றவளாக தன்னை தேடிக்கொண்டு வந்த காந்திமதியை அவர் முகமலர்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு தம்முடன் தங்கி வசிக்கும்படி இடமளித்தார். இருபது வருஷங்களுக்கு முன் என்றால் இப்படிப்பட்ட ஒரு உதவியை காந்திமதி ஏற்றுக்கொள்ள மறுத்திருப்பாள். யவ்வன பருவத்து பெண்மணியான அவள் முதலியார் தம்பதிகளுடன் சேர்ந்து வசிப்பதை பற்றி ஊரில் உள்ள விசுமிகள் தவறாக பேசக்கூடும் என்று அஞ்சி நடுங்கியிருப்பாள். ஆனால் இன்று அவள் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லாது இயற்கை அவளிடம் மிக்க கருணை கூர்ந்து அவளது தோற்றத்தை வெகுவாக மாற்றிவிட்டிருந்தது. தங்க நிற மேனியும் சுருண்ட கூந்தலும் யவ்வனத்தின் சோபை அறியாத தோற்றமும் கொண்டிருந்த காந்திமதி இப்பொழுது நிலைவெளுத்து முகம் சுருங்கி நடை தளர்ந்து போன வயோதிக பெண்மணியாகி விட்டிருந்தாள். அவளை எதேச்சையாக பார்க்க நேரிடும் யாரும் அவள் யார், முத முதலியாருக்கு எந்த வகையில் உறவினாள் என்ற ஆவலோ கவலையோ அடைய மாட்டார்கள் என்பது திண்ணம். வேகமாக செல்லும் வாழ்வு பாதையிலே யவ்வனத்திற்கும் வாலிப மிடுக்குக்கு தானே இடமுண்டு. வயோதிகர்களை பற்றி யாருக்கு என்ன அக்கறை? ஆகவே காந்திமதி அங்கே அவர்களுடன் தங்கியிருப்பதை பற்றி சூரியகாந்தத்தில் யாரும் சிரத்தை எடுத்துக்கொள்ளவில்லை. இருக்க இடமும் உண்ண உணவும் கொடுத்து உதவியதோடு இல்லாமல் முதலியார் காந்திமதிக்கு மன அமைதியையும் தேடித்தர பல வழிகளிலும் முயற்சித்தார். நொந்திருந்த அவளது உள்ளம் குளிர தேவாரமும் திருவாசகமும் படித்து காட்டி அவளது சிந்தனையை பக்தி மார்க்கத்தில் திரும்ப பெரும்பாடுபட்டார். அவளது உள்ளத்திலே குமுறி வேதனை செய்து கொண்டிருந்த உணர்ச்சிகளை குறிப்பாக உணர்ந்து கொண்டு அவ்வுணர்ச்சிகள் அவளது அறிவை கலக்கி அவளை ஒரேடியாக துன்பக்கடலிலே ஆழ்த்திவிடா வண்ணம் அவ்வப்பொழுது தக்க ஆறுதல் மொழிகள் கூறி புத்திமதிகள் பல எடுத்துக் கூறவும் செய்தார். காந்திமதி, உன்னை போன்ற சிறந்த பெண்மணிகளை அடிக்கடி நம் வாழ்விலே சந்திக்க முடியாது. உன்னை சிறு பிராயத்திலிருந்தே நான் அறிவேன். மாசில்லாத பசும்பொன் போன்றது உன் மனம் என்பதை நான் பூரணமாக அறிவேன். நீ ஏன் வீணாக வருத்தப்படுகிறாய்? நீ என்ன செய்ய வேண்டுமென்று ஆசைப்பட்டாயோ அதெல்லாம் உன் கடமை என்று நினைத்தாயோ அவைகளை எல்லாம் நிறைவேற்றி விட்டாய். இதுவரை நீ பிறருக்காக வாழ்ந்தாய். இனி நீ உனக்காக வாழ வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. இளமை பிராயத்திலே என்னிடம் அடிக்கடி அண்ணா, காசி, ராமேஸ்வரம், மதுரை முதலிய சேஸ்திரங்களை தரிசிக்க வேண்டுமென்று ஆசையாய் இருக்கிறது. ஆனால் தற்சமயம் வீடே பெரிய கஷேத்திரமாக இருக்கிறது. இப்பொழுது இவைகளெல்லாம் கண்ணால் காண்பேனோ என்பாயே, ஞாபகம் இருக்கிறதா? காந்திமதி, அவைகளை தரிசித்து ஆனந்தமடைய உனக்கு இப்பொழுது அவகாசம் தானே ஏற்பட்டிருக்கிறது. பிறருடைய ஆசா பாசங்களுக்காக இதுவரை நீ வாழ்ந்து வந்தாய். உனது சொந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள உனக்கு சந்தர்ப்பம் தானே வந்து வாய்த்திருக்கிறது. இதை பற்றி நீ சந்தோஷப்பட வேண்டும். மேலும் தங்கச்சி, நீ ஒரு சிறு உண்மையை கட்டாயம் மறக்கவே கூடாது. நான் பிறர்க்கு செய்த உபகாரத்தை பற்றி திரும்ப நினைத்து பார்ப்பதோ அல்லது அதற்கு பிரதியாக எதுவும் எதிர்பார்ப்பதோ மிகவும் தவறு. பயனை கருதாது பிறருக்கு செய்யும் ஒரு உதவியே தான் தர்மம், தியாகம் என்று அழைக்கப்படுகிறது. தியாக வாழ்வு வாழ்ந்த உன் மனத்திலே தியாகராஜன் இப்போது நடத்தியது சரியா என்றோ, தமயந்தி இப்படி செய்திருக்க கூடாதா என்றோ எண்ணங்கள் ஏற்படவே இடம் கொடுக்கக்கூடாது. அவ்வாறு இடம் கொடுத்தால் இருபது வருஷங்களாக செய்த தியாகத்திற்கு மகிமையில்லாது போய்விடும். கடமையை செய்துவிட்டாய், அதன் பலனை பற்றி சிந்திக்காதே என்று இவ்வாறு பலவிதமாக புத்திமதிகள் கூறி வந்தார். அவைகளை கேட்கும் பொழுது சிறிது நேரம் காந்திமதியின் மனம் அமைதி அடைவதுண்டு. அவ்வார்த்தைகளில் ததும்பி நின்ற உண்மை அவள் உள்ளத்திற்கு சாந்தியை அளித்தது வாஸ்தவமே. ஆனால் அந்த அமைதி நீண்ட நேரம் இருந்ததில்லை. இரவு வேளைகளில் தன்னால் ஆனதை சிறிதளவு செய்துவிட்டு அலுப்புடன் தலை சாய்க்க கூடத்து தரையில் பாயை விரித்து கொண்டு படுத்துவிட்டால் ஒன்றன் பின் ஒன்றாக பல சிந்தனைகள் ஓடி வந்து குவிந்து அவள் உள்ளத்திலே உணர்ச்சிகள் அலைபாய தொடங்கிவிடுவதுண்டு. சில இரவுகள் முற்றத்து திறந்த வெளியில் ஆகாயத்தை வெறித்து பார்த்து கொண்டு தியாகராஜனை பற்றி பலவாறு எண்ணி கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாள். எவ்வளவு முயற்சித்தாலும் மீண்டும் மீண்டும் எங்கெல்லாம் சுற்றினாலும் அவளது சிந்தனை மறுபடியும் தியாகராஜனை பற்றியே திரும்பி வந்து அவனது உள்ளத்தை புண்படுத்தி நிம்மதியை குலைத்தது. சம்பந்த முதலியார் வீட்டுக்கு வந்து அவள் தங்கி ஒரு மாத காலம் விரைவில் ஓடிச் சென்று மறைந்தது. எவ்வளவு முயற்சித்தாலும் அவள் மனம் அமைதியை முழுவதும் அடையாததால் முடிவில் காந்திமதி யோசித்து ஒரு தீர்மானத்திற்கு வந்தாள். ஒரு நாள் மாலை முதலியாரிடம் அவள் தன் உள்ளத்து அவாவை எடுத்து வெளிப்படையாக கூறினாள். அண்ணாச்சி, நீங்கள் சில நாட்களாக சொல்லிக்கிட்டு வருகிற ஒரு விஷயம் என் மனசிலே நல்லா பதிஞ்சு போயிடுச்சு. சின்ன வயசுலே ஆசைப்பட்ட காரியத்தை இப்போ செய்து முடிக்க நல்ல சமயம் வாச்சிருக்குது வாஸ்தவம். ஆகவே நான் உங்களிடம் உத்தரவு வாங்கி கொண்டு கொஞ்ச காலம் இப்படி சேஸ்திரங்களை தரிச்சுக்கிட்டு சுற்றி வரலாம்னு யோசிக்கிறேன் என்றாள். படித்து கொண்டிருந்த தேவார புத்தகத்தை கீழே வைத்தார் முதலியார். அவளை தம் மூக்கு கண்ணாடி வழியை கூர்ந்து பார்த்துவிட்டு, தங்கச்சி, உண்மையிலே உன் மனசிலே அப்படி ஒரு ஆசை ஏற்பட்டதா? அல்லது இங்கே இருக்க படிக்காமல் வேறு எங்காகிலும் போகலாம் என்கிற எண்ணத்தால் இப்படி பேசுகிறாயா? நீ இங்கே எவ்வளவு காலம் தங்கியிருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் நீ உண்மையில் கோயில் குளங்களுக்கு போக ஆசைப்பட்டால் அதை நான் தடை செய்ய விரும்ப மாட்டேன் என்றார். அண்ணாச்சி, எனக்கு இங்கே சௌகரிய குறைவு ஒன்றுமே இல்லை. ஆனால் நீங்கள் இவ்வளவு ஆறுதல் கூறியும் மனசிலே சமாதானம் ஏற்பட மாட்டேங்குது. ஒரு சமயம் இந்த ஊர் அதற்கு காரணமாக இருக்கலாமோ என்ற ஒரு சந்தேகம் ஏற்படுவதால் வேறு எங்காவது சென்றால் மனசிலே அமைதி ஏற்பட வழியாகும் என்று நினைக்கிறேன் என்றாள். அதை கூறி முடிக்கும் முன் அவளது குரல் துக்கத்தினால் கரகரத்தது. அமைதியை தேடிக்கொண்டு எங்கே சென்றாலும் யாருக்கும் அமைதி கிட்டியதே கிடையாது. அமைதி என்பதற்கு ஒரு தனி குணம் உண்டு. தன்னை தேடாதவர்கள், தன்னை சிந்திக்காதவர்கள், அவர்களிடம்தான் அது முதலில் ஓர் இடம் பெறும். ஆகவே காந்திமதி, அமைதியை தேடிக்கொண்டு நீ வெளியே போவதில் லாபமே இல்லை. உனக்கு அது கிட்டாது. அதை மறந்துவிட்டு பொழுதுபோக்காக வெளியூர்களை பார்க்க புறப்பட்டு போவாயானால் தானே உன்னை அறியாது மனம் சாந்தியடைந்துவிடும். வாழ்க்கையில் நீ அதிக அனுபவங்கள் பெற்றவள். உனக்கு நான் சொல்ல வேண்டியது என்ன இருக்கிறது?
சேஸ்திரங்களை எல்லாம் சுற்றி பார்த்து விட்டு மீண்டும் நீ இங்கே வந்து எங்களுடன் தங்கியிருக்க வேண்டும் என்று உன்னை கேட்டுக்கொள்கிறேன் என்றார். காந்திமதி தன் உணர்ச்சிகளை மட்டுப்படுத்தி கொண்டு பேசலுற்றாள். அண்ணாச்சி, தாங்கள் எனக்கு ஒரு சிறு உதவி செய்ய வேண்டும் என்று பூர்வ பீடிகையுடன் ஆரம்பித்தாள். உனக்கு இல்லாத உதவி ஒன்றுமில்லை, தாராளமாக கேள் அம்மா என்றார் முதலியார். கூடத்து மூலையில் தயாராக கட்டி வைத்திருந்த மூட்டையொன்றை எடுத்து வந்த காந்திமதி சாவதானமாக அவிழ்த்து அதிலிருந்து ஒரு சிறு தகர டப்பாவை கையில் எடுத்தாள். என்னுடையது என்று உரிமை பாராட்டி கொண்டு என்னிடம் கொஞ்சம் பணம் இருந்தது. பல வருஷங்களாக பால் விற்று மோர் விற்று பாடுபட்டு சேர்த்திருந்த இரண்டாயிரம் ரூபாய்களை நான் தியாகராஜனுக்கு தொழில் ஆரம்பிக்க முதலாக கொடுத்து உதவி இருந்தேன். அவன் அதை பின்னால் தக்க லாபம் கிடைத்த உடனேயே என்னிடம் திருப்பி கொடுத்து விட்டான். நான் மறுத்தும் அவன் கேட்கவில்லை. தமயந்தியை அவன் கட்டிக்கொள்ளப் போவதாக என்னிடம் கூறிய பொழுது எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. இந்த ரூபாய்க்கு ஒரு நல்ல கெட்டி நகை செய்து என் ஞாபகமாக அந்த குழந்தைக்கு கொடுத்து விடணும்னு நினச்சி அப்படியே ஒரு இருபது பவுனுக்கு ஒரு கொத்து சங்கிலி செய்ய ஏற்பாடு செய்திருந்தேன். அதற்கு பின்னாலே நடந்த சங்கதி அனைத்தும் தான் உங்களுக்கு தெரியுமே. அண்ணாச்சி, இந்த பெட்டிக்குள்ளே என் கண்மணிக்கு நான் கல்யாண பரிசாக கொடுக்க வச்சிருந்த சங்கிலி பத்திரமாக இருக்கிறது. அதை எனக்கு பதிலாக அவள் கல்யாணத்தின் போது நீங்கள் அவளிடம் சேர்த்து விட வேண்டும். அவள் கல்யாணம் என்றதும் அவளுக்கும் தியாகராஜனுக்கும் ஏற்பாடாகியிருந்த திருமணம் என்ற அர்த்தமல்ல. ஒரு சமயம் தமயந்தி மனம் மாறி வேறு யாரையாவது மணந்து கொள்ள இசைந்தாலும் அவளது திருமணத்தின் பொழுது அவளது வளர்ப்பு தாயானது எனது பரிசாக இதை அனுப்பி வைக்க வேண்டும். இந்த சிறு உதவியை எனக்காக தாங்கள் செய்யணும். நீங்கள் கட்டாயம் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும் என்று உணர்ச்சி வசத்தில் படபடவென்று பேசிக்கொண்டு போனாள் காந்திமதி. அப்படியென்றால் என்று கேட்டு முதலியார் புன்முறுவல் செய்தார். காசி, ராமேஸ்வரம் முதலான இடங்களுக்கு புறப்பட்டு செல்லும் முன் நான் ஒரு சமயம் திரும்பி வராது போனால் அதற்காக இந்த ஏற்பாடு என்று காந்திமதி பதிலளிக்கும் முன் முதலியார் வாய்விட்டு மெல்ல நகைத்தார். காந்திமதி, உன் யோசனை எனக்கு சிரிப்பை உண்டாக்கிறது. ஏன் அம்மா, வயதில் உன்னை விட நான் இளையவனா? நான் மட்டும் உன்னை விட நீடித்திருப்பேன் என்று எப்படி நிச்சயமாக எண்ண முடியும் என்று கேட்டுவிட்டு மேலும் சிரித்தார். வயதில் என்னை விட தாங்கள் மூத்தவர். ஆனால் உங்கள் மனசு மிகவும் இளமையாக இருக்கிறது. வயசில் உங்களை விட உண்மையில் மிக மிக இளையவள். ஆனால் என் உள்ளம் மிகவும் வயோதிகமடைந்து போய்விட்டது. அதனாலே நான் அதிக நாட்கள் ஜீவிக்க மாட்டேன் என்று நினைக்கிறேன். ஆகவே அண்ணாச்சி, தாங்கள் தடை சொல்லாமல் இந்த உதவியை எனக்கு செய்ய வேண்டும். பிறகு நான் கேட்டுக்கொள்ள வேண்டியது இன்னொன்று கூட இருக்கிறது. எக்காரணம் பற்றியும் யார் கேட்டாலும் தமயந்தி ஒரு சமயம் விசாரித்தாலும் கூட நான் எங்கே இருக்கிறேன், எங்கே போனேன் என்பதை தெரியப்படுத்தவே வேண்டாம் என்றாள்.
முதலியார் பதிலளிக்காது தமது சம்மதத்தை தலையசைப்பினால் தெரிவித்துக் கொண்டார். அடுத்த தினமே காந்திமதி தான் கையில் வைத்திருந்த கொஞ்சம் பணத்துடன் தேவையான சில பொருட்களை மட்டும் சேகரித்து மூட்டை கட்டி எடுத்துக்கொண்டு சூரியகாந்தத்திலிருந்து புறப்பட்டு விட்டாள். தான் பார்க்க விரும்பியிருந்த சேஸ்திரங்களை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக தரிசித்து மகிழ்ந்தாள். புண்ணிய நதிகளில் நீராடி தன் உள்ளத்தையும் உடலையும் குளிரச் செய்து கொண்டாள். வழியில் காணப்பட்ட பல ஊர்களை பொழுதுபோக்காக சுற்றி பார்த்து மகிழ்ந்து தன் கவலைகளை மறந்து நிம்மதியாக இருந்தாள். இடையிலே புழுதியடைந்து கிழிந்த ஆடையும் இடுப்பிலே ஒரு சிறு மூட்டையுமாக தள்ளாடி வெயிலையும் மழையையும் லட்சியம் செய்யாது அலைந்து திரிந்து கொண்டிருந்த அந்த கிழவியை கண்ட யாரும் அவள் காந்தி பவனத்தின் எஜமானியாக இருந்தவள் என்று ஒரு காலம் சொல்லவே மாட்டார்கள். தியாகராஜனது பெரிய பங்களாவில் வாழ்ந்து கொண்டிருக்கையில் பார்த்தவர்கள் இவளா அந்த காந்திமதியம்மாள் என்று வியப்படையும் வண்ணம் அவள் தோற்றத்திலே வெகுவாக மாறிவிட்டிருந்தாள். எங்கே தங்கினோம், எங்கே தூங்கினோம், என்ன சாப்பிட்டோம் என்ற சிந்தனையின்றி சித்தம் கலங்கி போனவள் போல் எதன் மீதும் விருப்பம் காட்டாது தன் இஷ்டப்படியெல்லாம் ஊர்களை சுற்றித் திரிந்து கொண்டிருந்தாள். இவ்வாறு காந்திமதி சேஸ்திரங்களை தரிசிக்க புறப்பட்டு வெளிவந்து ஒரு வருஷ காலத்திற்கு மேல் ஆகிவிட்டது. ஒரு நாள் காவிரி கரையோரத்தில் மிகவும் கோலாகலமாக நடந்து கொண்டிருந்த ஒரு திருவிழாவை வேடிக்கை பார்த்துவிட்டு குளிர்ந்த நதியிலே ஆசிதீரும் மட்டும் பல தடவை ஸ்நானம் செய்துவிட்டு கரை மீது ஏறி தன் ஈர ஆடைகளை பிழிந்து கட்டிக்கொண்டு தன்னை சுற்றிலும் இருந்த கூட்டத்தை வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றாள் காந்திமதி. அம்மா பிச்சை என்று ஒரு குரலை கேட்டு திரும்பி பார்த்த அவள் திடுக்கிட்டு மெய்சிலிர்த்து போனாள். சுருண்ட கூந்தலும் பொம்மை போன்ற வட்ட வடிவமான முகமும் அரிசி போன்ற சிறு பற்களும் கொண்ட ஐந்து வயது நொண்டி சிறுமி ஒருத்தி தன் கையில் பிடித்த தகர குலையை அவளிடம் நீட்டிக்கொண்டு நின்று கொண்டிருந்தாள். காந்திமதியின் கண்களில் நீர் சுரந்து பார்வையை மறைத்து கொண்டது. துக்கம் நெஞ்சை பிடித்து பலமாக அமுக்கியது. புடவை தலைப்பில் முடித்து வைத்திருந்த நாணயங்கள் அனைத்தையும் அந்த பெண்ணின் தகர குவளையில் போட்டுவிட்டு மீண்டும் ஒரு முறை கலங்கமற்ற அந்த முகத்தை ஏறெடுத்து பார்த்துவிட்டு அங்கு நிற்க மனமில்லாமல் மேலே நடந்து சென்று விட்டாள். அன்று இரவு கோயிலில் சத்திரத்து திண்ணையிலே படுத்து கிடந்த காந்திமதிக்கு ஜூர வேகத்தில் உடல் அனலாக பற்றியிருந்தது. தலைநோவும் இருமலும் தாழ முடியாது அவள் அனற்றிக் கொண்டிருந்தாள். பாட்டி, என்னை கூப்பிட்டீங்களா? என்ன வேணும் என்று வினவிய வண்ணம் அந்த நொண்டி பிச்சைக்கார பெண் அருகில் வந்து கேட்டாள். தெருவிளக்கு கம்பத்திலிருந்த மெல்லியதாக வீசிய ஒளியில் அந்த பெண்ணை மிரட்சியுடன் பார்த்த காந்திமதி, உன்னையா? உன்னை நான் கூப்பிடவில்லையே என்றாள் திணறிக்கொண்டு. தமயந்தி தமயந்தின்னு சும்மா கூப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்களே என்று வினவி அந்த குழந்தை மிகவும் ஆச்சரியத்துடன் அந்த கிழவியை உறுத்து பார்த்தாள். உன் பெயர் கூட தமயந்தியா என்று வியப்புடன் கேட்ட காந்திமதி ஆவேசமடைந்தவள் போல் எழுந்து உட்கார்ந்து அந்த பிச்சைக்கார சிறுமியை தன் மார்புடன் அணைத்து கொண்டு விம்மி அழுதாள். அத்தியாயம் முப்பத்தி ஏழு.
கோயில்களை தரிசித்து கொண்டு காந்திமதி அம்மாள் ஊர்கள் தோறும் அலைந்து திரிந்து கொண்டிருந்த ஒரு வருஷ காலத்தில் தியாகராஜன், மாயா இவர்கள் வாழ்க்கையில் சில புதிய மாறுதல்கள் ஏற்பட்டிருந்தன. தேவநகரில் தங்கள் வீட்டை விற்றுவிட்டு தாயும் மகளும் சென்னைக்கு சென்று குடியேறிவிட்டார்கள். தியாகராஜன் அப்போதை போது வாங்கி பரிசாக அளித்திருந்த விலையுயர்ந்த ஆபரணங்கள் பலவற்றையும் விற்று அந்த பணத்தை வைத்துக்கொண்டு தாயும் மகளும் அடையாறில் ஒரு சிறு பங்களாவை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு முன்போல் மர்மமாக ஆனால் சுகமாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். அன்று காலை வந்த தினசரி பத்திரிகையை அலட்சியமாக புரட்டிக்கொண்டு ரத்தின கம்பளத்தின் மீது படுத்து கிடந்தாள் மாயா. சற்று தொலைவில் பளிங்கு தரையில் சுவரின் மீது சாய்ந்து கொண்டு பட்டுச்சேலை ஒன்றிற்கு ஜரிகை பூ வேலைகள் செய்து கொண்டிருந்தாள் அவளது தாய். ஹாலின் மூலையிலிருந்த டெலிஃபோன் கிர் கிர் என்று ஒலிப்பதை கேட்டதும் துள்ளி எழுந்து மாயா அவசரமாக அதன் அருகில் ஓடினாள். டெலிஃபோன் ரிசீவரை கையில் எடுத்து ஹலோ என்று கூவிய அவள் முகம் மிகவும் பிரகாசமடைந்து, அப்படியா, மிகவும் சந்தோஷம் என்று குதூகலத்துடன் பதிலளித்துவிட்டு டெலிஃபோனை கீழே வைத்தாள். மகள் பதிலளிக்கும் முன் தாயார் சங்கதியை ஒருவாறு ஊகித்து கொண்டு விட்டாள். யார், தியாகராஜன் தானே பேசினான், என்னவாம் சங்கதி என்று ஆவலுடன் கேட்டாள். அந்த வழக்கில் அவர் ஜெயித்து விட்டாராம். அந்த சந்தோஷத்தை தெரிவிக்க நாளை காலை இங்கே நேரடியாக வரப்போகிறாராம். பாவம், மூன்று மாத காலமாக அவருக்கு இந்த கேஸ் தொல்லை பெருந்தொல்லையாக இருந்தது. அவர் ஜெயித்து விட்டார் என்பதை கேட்டதும் எனக்கும் மன நிம்மதி ஏற்பட்டிருக்கிறது என்றாள் மாயா சந்தோஷத்துடன். கையில் இருந்த பூவேலையை கீழே வைத்துவிட்டு தாயார் மகளின் முகத்தை நிமிர்ந்து பார்த்து ஏளனமானதொரு புன்னகை செய்தாள். உன் தியாகராஜன் முடிவில் இந்த கேஸில் ஜெயித்து விடுவான் என்பது எனக்கு முன்னமே தெரியும் என்றாள் மாயாவின் அம்மா. மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.